எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினாறு முடிய.
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து
மரித்தோரை விட்டு எழுந்திரு,
மரித்தோரை விட்டு எழுந்திரு,
அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று
அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி இருக்கிறார்.
பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். ஆனபடியினால் நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடவாமல்
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அல்லேலூயா. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு என்ன செய்? எழுந்திரு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மரித்தோரிடத்தில் இன்னைக்கு அநேகர் என்ன செய்கிறார்கள்? தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே தூங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கூட தெரியாத இடத்திலே இன்று அநேகர் விழுந்து போய் கிடக்கிறார்கள். போத தலைக்கு மேலே ஏறிடுச்சுன்னா அவன் எங்க கிடக்கிறான்னு யாருக்கு தெரியாது, அவனுக்கே தெரியாது. எந்த இடத்துல என்ன செய்வான்? கிடப்பான். ஸ்தோத்திரம். அவன் என்ன செய்யப்பட வேண்டும்? எழும்பப்பட வேண்டும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்குன்னு சொன்னா, மரித்தோர் இடத்திலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவன் மரித்து விட்டான், அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா ஒரு மனுஷன் போய் என்ன செய்யறான்? சோதரி, இவன் தூங்குற இடத்துல நாமளும் போய் என்ன செய்யலாம்? தூங்கலாம். ஏன்னா அவன் எப்படி தூங்குறான்? நிம்மதியா தூங்குறான். ஏன்னா அவன் மரித்து போனான். மரித்தவன் போதையில் இல்லை. ஸ்தோத்திரம். மரித்தவன் எப்படி தூங்குவான்? நிம்மதியா தூங்குவான். எந்த கவலையும் கிடையாது. நாளை தினத்தை குறித்து கவலை இல்லை, குடும்பத்தை குறித்து கவலை இல்லை, சாப்பாட்டுக்கு என்ன தேவை கவலை இல்லை, எதை குறித்து கவலையே கிடையாது. அவன் நிம்மதியா தூங்குறான். ஸ்தோத்திரம். அவனை பார்த்தோன்னே இன்னொரு மனுஷன் போறான். ஆகா, இவன் நிம்மதியா தூங்குறான், இவன் பக்கத்துல தூங்கணும்னா நம்மளும் நிம்மதியா தூங்கலாம்னு சொல்லி படுத்துடுறான். அவனை தட்டி எழுப்பி, நீ படுத்திருக்கிற இடம் மரித்தவர்கள் படுத்திருக்கிற இடம், மரித்தவர்கள் மத்தியில் நீ என்ன செய்கிறாய்? தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி அவனை எழுப்பி எழும்பு. அல்லேலூயா. ஏன் என்று சொன்னால், ஆகையால் ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல். நீ மரித்தவன் அல்ல, நீ மரித்தவனிடத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆகவே நீ ஞானமற்றவனை போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவிக்குரியவர் எல்லாவற்றையும் நிதானித்து அறிந்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆவிக்குரிய பிள்ளைகள், தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள், தேவனை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகள் எல்லாவற்றிலும் ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். நீ ஞானமாய் நடந்தால் கர்த்தர் உன்னை கிருபையாய் நடத்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. தேவனுடைய சமூகத்தில் இந்த உலகத்தில் நாம் ஞானமுள்ளவர்களாய் நடக்க வேண்டும். கொஞ்சம் கூட நாம் என்ன செய்து விடக்கூடாது, ஸ்தோத்திரம், மாறிவிடக்கூடாது. ஞானம் நமக்கு மிகவும் அவசியம். ஆமென், அல்லேலூயா. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடக்காதீங்க. இந்த உலகத்தில் உள்ளவங்க ஞானமற்றவர்களைப் போல நடக்கிறாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை அறியாதவர்கள் ஞானமற்றவர்களைப் போல நடந்து கொள்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்கள் ஞானமற்றவர்களைப் போல நடந்து கொள்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற நீ, அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிற நீ, அவரை ஆராதிக்கிற நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நாம் எப்படி இருக்கணும்? மிகவும் கவனத்தோடு, ஞானமுள்ளவர்களாய் கவனத்தோடு கூட நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, காரணம் என்ன? நாட்கள் பொல்லாதவைகளானதால். அல்லேலூயா. இல்ல இருக்கீங்களா? ஆமென், அல்லேலூயா. நாட்கள் பொல்லாதவைகளானதால் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த காலத்தை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த காலத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நாட்களை நாம் பிரயோஜனப்படுத்தி கொண்டால்தான் ஸ்தோத்திர எதிர்காலம் நமக்கு எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென், அல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, சுத நாம் ஞானம் உள்ளவர்களாய் முதலாவது நாம் நடந்து கொள்ள வேண்டும். மதியற்றவர்களாக அல்ல. அந்த கீழே வசனம் சொல்லுகிறது, ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். அவருடைய சித்தம் என்ன? தேவன் நம்மை அழைத்த அழைப்பு என்ன? எதற்காக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்? எதற்காக தெரிந்தெடுத்திருக்கிறார்? எதற்காக நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறேன் என்பதை ஸ்தோத்திரம் அறிந்து மதியற்றவர்களைப் போல இராதபடி ஞானம் உள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப யார் ஞானம் உள்ளவர்கள்? ஞானம் உள்ளவர்களைப் போல நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். எல்லாருக்கும் ஞானம் கிடையாது, எல்லாரும் ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. சோ அப்ப யார் ஞானம் உள்ளவர்கள் என்று சொன்னால், சுதர் யார் ஞானம் உள்ளவங்க? ஞானம் உள்ளவர்கள் யாரு?
ஆ யாரு? சாலமோனா? அப்ப நம்மளா? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் தான் ஞானமுள்ளவர்கள். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தும். இங்க வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையின் ஆரம்பமே ஆண்டவருக்கு பயப்படும் பொழுதுதான் ஞானம் என்ன செய்யப்படுகிறது? ஸ்தோத்திரம் அங்க ஆரம்பிக்கப்படுகிறது. உள்ள என்ன செய்கிறது? ஸ்தோத்திரம் உள்ள என்றாவதுக்கு முன்னாடி ஸ்தோத்திரம் நம்ம ஆண்டவருக்கு எந்த அளவுக்கு பயந்து ஜீவிக்கிறோமோ ஸ்தோத்திரம் அப்பொழுதுதான் ஞானம் ஆரம்பிக்கப்படுகிறது. ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அநேக காரியங்களை நாம் என்ன செய்கிறோம்? எடுத்து வாசிக்கும் பொழுது சங்கீதம் நூற்று பதினொன்று பத்து வாசிங்க. நூற்று பதினொன்று பத்து. இன்னொருவர் நீதிமொழிகள் ஒன்று ஏழு, இன்னொருவர் நீதிமொழிகள் ஒன்பது பத்து.
கர்த்தருக்கு பயப்படுகிறதோடு கர்த்தருக்கு பயப்படுதலே
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்,
ஞானத்தின் ஆரம்பம். அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும்
அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு,
நற்புத்தியுண்டு. அவர் புகழ்ச்சி என்றென்றைக்கும் என்றென்றைக்கும்.
அவர் புகழ்ச்சி என்றென்றைக்கும் நிற்கும். ஒன் நீதிமொழிகள் ஒன்று ஏழு.
கர்த்தருக்கு பயப்படுதலே
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் என்ன செய்கிறார்கள்?
ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை
அசட்டை பண்ணுகிறார்கள். மூடர்கள் அசட்டை பண்ணுகிறார்கள். ஞானம் உள்ளவர்கள் தேவனுக்கு என்ன செய்கிறார்கள்? பயப்படுகிறார்கள். நீதிமொழிகள் நான்கு ஒன்பது பத்து. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. அல்லேலூயா. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். இந்த உலகத்திலே அறிவை நாம் என்ன செய்யலாம்? சம்பாதிக்கலாம், அறிவை கற்றுக்கொள்ளலாம். ஸ்தோத்திரம். பல இடங்களிலிருந்து பல மனுஷனிடத்திலிருந்து ஸ்தோத்திரம் அறிவை நாம் சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனா ஞானத்தை நாம் என்ன செய்ய முடியாது? இந்த உலகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலிருந்து தான், அவருடைய வார்த்தையிலிருந்து தான் நாம் ஞானத்தை என்ன செய்ய முடியும்? கற்றுக்கொள்ள முடியும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீதிமொழி பதினாறு பதினாறை வாசிக்கும் பொழுது, நீதிமொழிகள் பதினாறு பதினாறு,
பொன்னை சம்பாதித்தாலும் பொன்னை சம்பாதித்தாலும்
பொன்னை சம்பாதித்தாலும்
ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம்.
ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம்.
வெள்ளியை சம்பாதிப்பதிலும்
வெள்ளியை சம்பாதிப்பதிலும்
புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு
புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மை. அல்லேலூயா. பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம். ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம பொன்னும் பொருளும் எல்லாவற்றையும் என்ன செய்கிறோம்? சம்பாதிக்கிறோம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், சேர்த்து வைக்கிறோம். சரி, இவைகள் எல்லாம் நல்லது. ஆனால் இவைகளை காட்டிலும் ஞானம் மிகவும் மேன்மை. அல்லேலூயா. நீ சம்பாதித்து வைத்ததை சரியாய் செலவு செய்வதற்கும் அதை பாதுகாப்பதற்கும் உனக்கு என்ன தேவை? ஞானம் தேவை. இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ கடினப்பட்டு சம்பாதித்து சோதர கையில ஒண்ணுமே இல்லை. எல்லாமே வேதத்துல ஒரு வார்த்தை சொல்லப்படு, பொத்தல் பையிலே போட்டதை போல. சம்பாதித்து சம்பாதித்து சோதர கிழிஞ்ச பையில உள்ள போட்டு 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 சேர்த்து வச்சா கடைசியில் ஒண்ணுமே இருக்காது. ஸ்தோத்திரம். ஒரு இது பார்த்த ஒரு ஸ்கிரீன் பிளே, கீழே ஒரு அஞ்சு பைசா ஒருத்தர் எடுத்து பாக்கெட்டில் போடுறான். கொஞ்சம் தூரம் போகும்பொழுது அடுத்து என்ன செய்ய, மறுபடியும் அஞ்சு பைசா கீழே கிடக்கு, மறுபடியும் போடுறான். ஐயோ அஞ்சு அஞ்சு பத்து காசு அப்படி இப்படியே போக போக பைசா சேர்ந்துக்கிட்டே இருக்கு. காரணம் என்ன? அவன் பை ஓட்ட பை, அவன் போடுறதெல்லாம் கீழே விழுகுது. அவன் நினைக்கிறான் கீழே தான் கிடக்குது அப்படி சொல்லி அதை எடுத்து எடுத்து என்ன செய்யறான், அதை ஸ்தோத்திரம் சேர்த்து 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 வச்சு அவன் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் கஷ்டப்பட்டு சம்பாதித்து வேர்வை சிந்தி சம்பாதித்து எல்லாமே அதை போடுகிறது எல்லாமே பொத்தல் பையில தான். ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு மேன்மை இல்லை, ஒரு உயர்வு இல்லை, தேவைகள் சந்திக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலைகள். காரணம் என்ன? அல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகள், ஆவிக்குரிய பிள்ளைகள் எப்பொழுதுமே சுதன் ஞானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு, சுதன் நம்ம ஞானம் உள்ளவர்களாக இருப்பதற்கு என்ன காரணம்னு சொன்னா, உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்க ஒன்று போல தான் இருக்கணும், இல்லைனாலும் ஒன்று போல தான் இருக்கணும். இல்லைனா முகத்தை வாட வச்சுக்கிட்டு ஒண்ணுமே இல்லை அப்படி சொல்ற மாதிரியும், இருந்தா என்ன செய்ய யாரையுமே கண்டுக்கிடாம இருக்கிறது. ஸ்தோத்திரம். சொந்தக்காரங்களை பந்தக்காரங்களை யாரையுமே என்ன செய்யல, சுதர் நண்பர்களை யாருமே கண்டுக்கிட்டதில்லை. ஏன்னா கொஞ்சம் வந்திருக்கு அப்படி சொல்லி வந்த பொழுது ஆடம்பரமாய் செலவு செய்வதும் இல்லாத போது மூளையில முடங்கி கிடப்பதும் அது ஞானம் அல்ல. இருக்கும் பொழுதும் இல்லாத பொழுதும் என் ஸ்தோத்திரம் என்ன செய்யணும், நீ இருக்கும் பொழுது ஒன்றை நினைக்க வேண்டும், இல்லாத பொழுது என்ன செய்யும், இது நமக்கு உதவும் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் அதுதான் தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற ஞானம். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க வேதம் சொல்லுகிறது, ஒரு வசனத்தை வாசிங்க, நீதிமொழிகள் நான்கு ஏழை நீங்கள் வாசிக்கும் பொழுது,
ஞானமே முக்கியம்.
ஞானமே முக்கியம்.
ஞானத்தை சம்பாதி.
ஞானத்தை சம்பாதி.
எண்ணத்தை சம்பாதித்தாலும்
எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்.
புத்தியை சம்
ஞானமே முக்கியம். ஞானத்தை நீ என்ன செய்? சம்பாதி. அல்லேலூயா. ஓடி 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 உழைத்து ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலை உருவாவதற்கு நீ கஷ்டப்பட்டு கொஞ்சம் உழைத்தாலும் அதை மீதி எடுக்க தேவன் உனக்கு ஞானத்தை கொடுப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சத்திலே உண்மையா இருக்கும் பொழுது ஆண்டவர் அநேகத்திற்கு என்ன செய்கிறார்? அதிபதியாய் மாற்றுகிறார். ஆமென், அல்லேலூயா. இதுதான் ஞானமுள்ள ஒரு வாழ்க்கை. இவன் எப்படா இவ்வளவு சம்பாதிக்கிறான், எப்படி இவனுக்கு சோதனை, எப்படி இவன் தேவைகள் சந்திக்கப்படுகிறது, யார் மூலமா எப்படி சம்பாதிக்கப்படுகிறது, எப்படி இவ்வளவு ஸ்தோத்திரம், இதெல்லாம் யோசிக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை கர்த்தர் நடத்துகிறார் என்று சொன்னால் அவன் ஞானவான். அல்லேலூயா. சிலர் சொல்லுவாங்க, நல்லா தான் சம்பாதிக்கிறாங்க, நல்லா தான் வருமானம் வருது, ஆனா இல்ல இல்ல ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, என்னதான் வாழ்க்கை வாழ்றாங்கன்னு தெரியலையே என்று சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு கூட ஒரு வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால், சம்பாதிக்க அவங்களுக்கு என்ன இருக்கு? தைரியம் இருக்கிறது, சம்பாதிக்க புத்தி இருக்கிறது, சம்பாதித்ததை எப்படி செலவு செய்து மீதம் எடுக்க வேண்டும் என்று ஞானம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். உன்னுடைய வருமானத்தை கொஞ்ச வருமானத்திலே யார் ஒருவர் மீதம் எடுக்கிறார்களோ, ஸ்தோத்திரம், அவர்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் என்ன செய்வார்கள்? மீதம் எடுப்பார்கள். ஆமென், அல்லேலூயா. கொஞ்ச வருமானத்திலே மீதம் எடுக்க முடியாதபடி யார் ஒருவர் கடன் வாங்குகிறார்களோ, லட்சங்கள் கொட்டினாலும் அவர்களால் என்ன செய்ய முடியாது? மீதம் எடுக்க முடியாது. ஆமென், அல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகள், இது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஞானம். ஸ்தோத்திரம். இதை பெற்றுக்கொண்டால்தான் உன்னுடைய வாழ்க்கையை நீ என்ன செய்ய முடியும்? வெற்றிகரமாய், உன்னுடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமாய், உன்னுடைய வாழ்க்கை ஒரு மேன்மையாய் நீ என்ன செய்ய முடியும்? நடத்தி கொள்ள முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை ஆண்டவர் ஞானமாய் நடத்த விரும்புகிறார். அதான் வேதம் சொல்லுது, நீங்கள் மதியற்றவர்களைப் போல ஞானமற்றவர்களைப் போல நீங்கள் நடவாமல் ஞானமுள்ளவர்களாய் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள்.
ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். ஸ்தோத்திரம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் என்னை நடத்துகிறார் என்று சொன்னால் உங்களுக்குள்ளே தேவனுடைய ஞானம் இருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். ஆமென். நான் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை எப்படியோ போய்கொண்டிருக்கிறது, ஒரே ஒரு கேள்விக்குறியோடு கூடவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இன்னும் நீங்கள் தேவனுடைய ஞானத்தை நீங்கள் பரிபூரணமாய் பெற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவதாக, தேவன் நம்மை நடத்த வேண்டும் என்று சொன்னால்